அனைவருக்கும் வணக்கம். 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழனி பைபாஸ் மானூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 70 சென்ட். இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற பூமி. இந்த பூமியில் 40 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. இந்த பூமியில் கிணறு போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. எம்டியாக தான் தர்றாங்க. மொத்தம் 70 சென்டு செம்மண் பூமிங்க இது. இந்த பூமி தாளையத்துக்கும் பழனிக்கும் சென்டர் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு எதிர்த்த மாதிரியே பெட்ரோல் பங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. இந்த பூமிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு 2,25,000 சொல்கிறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. இந்த பூமிக்கு எதிர்த்த மாதிரி 3-3.5 லட்ச ரூபாய்க்கு சென்டு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இது கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த பூமியில் ஹோட்டல் பேக்கரிக்கு அருமையான ஒரு இடமுங்க இது. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.